தமிழகத்தில் 26இல் தனி ஆட்சி நடக்குமா, கூட்டணி ஆட்சி நடக்குமா? உங்கள் வியூகம் என்ன?
2026இல் கூட்டணி ஆட்சி அமையுமா, தனியாக ஆட்சி அமையுமா என்று கேட்குறீங்க. திமுக இதே மாதிரியான கூட்டணியை, அதாவது கூட்டணியில் சின்ன சேதாரம் கூட இல்லாமல் இப்படியாகவே கூட்டணி அமைந்து விட்டால் கண்டிப்பாக திமுகவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஆட்சி அமைக்க என்ன வாய்ப்புனா கூட்டணி பலமாக இருக்க வேண்டும் ஒன்று. ஆனால் அதிமுக என்ன மாதிரி கூட்டணி அமைக்க போகிறது என்று நம்ம பார்க்கணும். இதே திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி என்று வைத்துக் கொண்டால் கூட மக்களுக்கு ஒரு சின்ன அதிருப்தி ஏற்பட்டால் அது வந்து ஒரு மௌன புரட்சி மூலமாக ஆட்சி மாற்றத்துக்கு தயாராக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் அதிமுக ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கிறது. வலிமையான கூட்டணி என்றால் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக அதிமுக இல்லை. ஒருவேளை மத்தியில் இருக்கிற பாஜக அதிமுக கூட்டணி வருவதற்கு முயற்சி எடுத்து அதற்கு எடப்பாடியும் ஒற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்னா, அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம், இன்னும் சில கட்சிகள் இணைந்தால் கண்டிப்பாக திமுக கூட்டணி வலிமையாக இருந்தாலும் ஒரு பெரிய நெருக்கடி தர முடியும் என்பது என்னுடைய கருத்து. அல்லது விஜய் வருவாரா நமக்கு தெரியாது, விஜய் வருவது உறுதி செய்யப்படவில்லை. ஒருவேளை பாஜக அதிமுக வராத பட்சத்தில் விஜய், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் என்ற கூட்டணி அமைந்தாலும் திமுகவுக்கு நெருக்கடியாகும். காரணம், இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் பல அதிருப்தி குரல்கள் இருக்கின்றன. அரசு ஊழியர்கள் அதிருப்தி இருக்கிறது, அப்புறம் கூட்டணி கட்சிகளுக்கு இடையேவும் அதிருப்தி இருக்கிறது. பிறகு இந்த புதிய வேலை வாய்ப்புகளில் சொன்ன அளவுக்கு வந்து திமுக வந்து கொண்டு வர முடியவில்லை. நீங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் என்று வாரி வாரி கொடுப்பது என்பது வேறு. புதுமை பெண் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், விடியல் பயணம் திட்டம், மகளிர் உரிமை திட்டம், என்ன ஒன்றா செய்யலாம். ஆனால் நீங்க அரசு வேலை வாய்ப்பில் ஒரு பெரிய தேக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் திமுக அரசாங்கத்திற்கு மாற்றி ஓட்டு போட வேண்டும் என்று மக்கள் நினைத்து விட்டால் இந்த கூட்டணி இருந்தாலும் அதிமுக கூட்டணி ஓரளவு வலிமையாக இருந்தால், பாஜக இருந்தாலும் கூட மைனாரிட்டி ஓட்டு இல்லை என்றாலும் கூட அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் அமைந்தாலுமே நெருக்கடி. இதை தவிர்த்து விட்டு விஜய் வந்து விட்டால் எப்படி 2011 ஜெயலலிதா விஜயகாந்த் அமைந்த கூட்டணி மாதிரி சோர்வடைந்திருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஒரு பெரிய ஒரு எனர்ஜியோட செயல்படுவாங்க. ஏன்னா விஜய்க்கு வந்து அன்டெஸ்டட் பார்ட்டி தான். ஆனால் அவருக்கு 5%, 8, 10ன்றதெல்லாம் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க விஜய் ரசிகர்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடுற அந்த ஒரு காட்சி மாற்றம் வந்தாலே அதிமுக ஒரு பெரிய எனர்ஜியாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம எதுவுமே தீர்மானிக்க முடியாது. கூட்டணி அமையணும், கூட்டணி வந்து பிரச்சனை இல்லாமல் அமையணும்.
இதை தாண்டி ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் முடிவெடுத்து விட்டால் கூட்டணி பலம் கூட எதிர்க்கு நிற்க முடியாது.
4 முனை போட்டி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
4 முனை போட்டிக்கு தான் அதிக வாய்ப்பு.
ஏன்னா இந்த சசிகலா, டிவி, பிஜேபி, அதேமாரி உதிரி கட்சிகள் சேர்ந்து ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்களே.
அதாவது தமிழ்நாட்டில் 2026 திமுக தலைமையிலான ஒரு அணி, அதிமுக தலைமையிலான அணி, நாம் தமிழர் தலைமையிலான அணி, விஜய் வந்தால் விஜய் தலைமையிலான அணி, 4 முனை போட்டிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் இந்த திமுகவுடைய நலத்திட்ட உதவிகள் 1000 ரூபாய் திட்டத்தால் மகளிர் ஓட்டுக்கள் திமுக கூட்டணிக்கு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக ஒரு சர்வே சொல்லுகிறது. கிட்டத்தட்ட 4% 5% ஓட்டுக்கள் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு அப்படியே விழுந்து விட்டால், அது பெண்கள் ஓட்டு விழுந்து விட்டால் இந்த கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும். அதனால ஏற்கனவே இருக்கிற கூட்டணி பலத்தால் திமுகவுக்கு நிச்சயம் வெற்றி வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்க விஜய் வந்து முதல் முறையே தனித்து போட்டியிடாமல் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைத்து விட்டால் அப்போதான் திமுகவுக்கு அந்த 5% ஓட்டு பெண்கள் ஓட்டு ஓட் ஷேர் மாறலன்னா நெருக்கடி வரும்.
ஓகே சார். சீமான் ஒரு வேளை ஏடிஎம்கேல சேர்ந்து கூட்டணி அமைத்தால் அதோட இது எப்படி சார் டர்ன் ஆகும்?
சீமான் அதிமுக கூட்டணி ஏற்பட்டால் என்ன விளைவு? எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்து கூட்டணி வைப்பதற்கு
கடைசி கட்டத்தில் அப்படி மாறுறதுக்கு கூட, ஏன்னா விஜய் வந்ததுனால அவரும் தான் நினைப்பார்ல சார், சரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்மளும் ஒரு எம்எல்ஏ உள்ளே போயிடணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரலாம்ல.
சீமான் வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைத்தால் தான் அவர் எம்எல்ஏ உள்ள போக முடியும். இந்த முறையும் தனித்து போட்டி என்றால் நிச்சயமா எம்எல்ஏ ஆக முடியாது, அவருக்கும் தெரியும். ஆனால் அதிமுகவுடன் சீமான் கூட்டணி வைப்பாரா? ரெண்டாவது, அதிமுக தொண்டர்கள் விரும்புவார்களா? ஏனால் அவர் கூட்டணி வைக்காதனால தான் 2% 3 ஆச்சு, 3 4 ஆச்சு, 4 8 ஆச்சு. அப்படி இருக்கும்போது இந்த 8% வாக்கு இன்னொரு கட்சியோடு கூட்டணி வைத்தால் நிச்சயமாக குறையும். ஏனென்றால் தனித்து போட்டி என்ற ஒரு கட்டமைப்பை வைத்துக் கொண்டு அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். நான் யாருடன் வந்து சேர மாட்டேன். ஆனால் சீமான் மாதிரியான ஒரு நபரை கூட்டணிக்குள் வைத்துக் கொண்டால் ரொம்ப ஊர்ல சொல்லுவாங்கல்ல, கட்டுச்சோறுக்குள் பெருச்சாளி பூந்தோட்ட மாதிரி, அவர் யார் பேச்சும் கேட்க மாட்டார்.
கேட்க வேண்டாம்.
கூட்டணி அமைகிற வரையும் கையெழுத்து போடுவார். அப்புறம் மேடைக்கு ஏறும்போது கூட்டணி கட்சியை திட்டுவார். எந்த கூட்டணி கட்சியோ அந்த கூட்டணி கட்சி திட்டினார்னா அப்புறம் எங்க கூட்டணி இருக்கும், கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு சீமானோடு இணைந்து பயணிப்பது யாராலும் முடியாது. காரணம், அவர்கள் கூட பொருளை பிரிந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். சொந்த கட்சியினரையே தடுக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் கூட்டணி கட்சியோடெல்லாம் பயணித்தால் கூட்டணி கட்சி தலைவர்கள் கதி,
இல்லை, இப்போ அவர் கட்சியே வீக் ஆகிருக்குல்ல சார்.
கூட்டணி கட்சியோடு பயணித்தால் கூட்டணி கட்சி தலைவரோட கதியை நினைச்சா சிரிப்பா இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார், thank you.
Okay, நன்றி.